ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கண்மணியே, உறவுகளில் உள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய். உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டாய். அடங்காத மனதினை என் நாமத்தால் அடங்க வைக்க பயின்று வருகிறாய். என் கண்மணியே, எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க பழகிக் கொண்டாய். இனி என்ன, இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு மிகவும் எளிதாக இருக்கப் போகிறது. உனக்கு வழிகாட்டியாக உன் சாய்தேவா நான் என்றும் உனக்காக வருவேன். உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது குறிப்பால் உணர்த்துவேன். நீ தயங்காமல் முன்னேறு என் செல்லமே. உன் சாயப்பா உன்னோடே பயணம் செய்கிறேன். என் தங்க பிள்ளையே, உன் உறவு உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அழுதாய். நான் புரிய வைக்கிறேன், தைரியமாக இரு என்று அன்று உனக்கு வாக்கு கொடுத்தேன். என் பிள்ளையே, வாக்கின்படி உன் உறவு உன்னை தேடி வரப்போகிறது. இனிமேல் உனக்கு சந்தோஷ காலம் ஆரம்பமாக போகிறது. தைரியமாக இரு என் செல்லமே. உன் வாழ்க்கை வளமாகும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நல்ல காரியம் நடக்கப் போகிறது. அதை அனுபவிக்க தயாராக இரு. உன் வாழ்வில் வளங்கள் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. என் செல்லமே, நீ வாழ்க்கையில் முன்னேறும் தருணம் இது. இந்த சாயின் சொற்களை கேட்ட உன்னை நான் வளமாக வாழ வைக்கும் தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இனி ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வில் கற்கண்டாய் இனிக்கப் போகிறது. என் கண்ணே, அதை பார்க்கத்தான் உன் சாய்தேவா உன்னோடு இருக்கிறேன். இந்த இனிய நாளில் பழைய துக்கங்கள் எல்லாம் உன்னை விட்டு பறந்தோடட்டும். புதிய புதிய சந்தோஷங்கள் பொங்கி பெருகட்டும்.